சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, நான் குடிக்கலடா, ஆனால் வீட்டில் யாருமே என்ன நம்ப மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ செல்வம் வந்து அவரை ஆறுதல் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் மீனாவுக்கு வந்து பூ ஆர்டர் இருக்குது, அதை வெளியே கொடுக்க போகிறாங்க. அப்போ சிட்டி பார்த்துட்டு சொல்கிறாங்க, உன் புருஷனை கொஞ்சம் சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு. மீனாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. அப்போ அவங்க ஒரு அக்கா இருக்காங்க, கண்டவம்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுதாக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் புருஷன் இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கல, ஒரு மருந்து இருக்குது, அதை கொடுத்தா உன் புருஷன் சரியாயிருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வாங்கி கொண்டு ஜூஸில் கலக்குறாங்க மீனா. அப்போ அண்ணாமலை கூப்பிடுறாங்க. வெளியே போனதும் மீ விஜயா வந்து அதை தெரியாமல் எடுத்து குடிச்சிடுறாங்க. அப்போ மீனா உள்ளே வராங்க, என்ன இவங்க குடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனுக்கு தானே போட்டு வச்சுருந்தா நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காடுறாங்க. அப்போ அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க மீனா, இது குடிச்சா எதுவும் பிரச்சனையாகுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க எடுக்கவே இல்லை. சரி நம்ம நேராகவே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போகிறாங்க. அப்போ செல்வம் பார்த்துட்டு முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா ஒரு வேளை தப்பு இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயாவை வந்து பார்வதி வீட்டுக்கு பார்க்க வராங்க. அப்போ பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயாவுக்கு வந்து வயிறு வலிக்குது, அடிக்கடி பாத்ரூம் போயிட்டு வராங்க. பார்வதி வந்து இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.